Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, மோர் மிளகாய் எப்படி செய்வது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வெயில் எவ்வளோ நல்லா வெயில் அடிக்குது. இப்போ இந்த நல்லா வெயில் அடிக்கிற டைம்லேயே நம்ம ட்ரை ஐட்டம்லாம் செஞ்சு காய வச்சு வச்சுக்கிட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் நல்லா வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அதனால் நம்ம இன்றைக்கி வந்து ட்ரை ஐட்டம் தான் ஒன்று பார்க்க போகிறோம். அதற்கு தேவையான பொருட்களை வந்து நான் ஒரு 3/4 கிலோ பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். குண்டு மிளகாய், குண்டாக குட்டியாக பச்சை மிளகாய் இருக்குல்ல, இதில் எடுத்து வச்சுருக்கேன் ஒரு 3/4 கிலோ. தயிர் வந்து 1/2 லிட்ரு, நல்லா புளிச்ச தயிர். அப்புறம் உப்பு வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ இந்த மோர் மிளகாய் இருக்கு இல்லையா, இதில் வந்து காம்புகள் வந்து இவ்வளோ பார்த்தீங்களா, அவ்வளோ பெருசு பெருசாக நீட்டு நீட்டமாக இருக்குது. அதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது போல் பாதி காம்புகள் மட்டும் இருந்தால் போதும், குட்டி குட்டியாக கட் பண்ணி இதை கொண்டு வந்து வச்சிடலாம். இப்போ பச்சை மிளகாயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணிவிட்டு பெரிய காம்புகள்லாம் இருக்கிறத இது மாதிரி குட்டி குட்டி காம்பாக இருக்க மாதிரி, பாதி காம்பு இருக்க மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பச்சை மிளகாய் எடுத்து இது போல் ஒரு ஃபோர்க் இருக்குல்ல, ஃபோர்க் எடுத்து பாருங்க, இப்படி ஒரு கட்டிங் போர்ட்லேயோ இல்லை ஒரு தட்டு மேலேயோ வச்சு இப்படி ஒரு ரெண்டு சைடு 3 சைடு இது போல் குத்தி விட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் வந்து இந்த மோர் உப்பெல்லாம் போடுறோம்ல, அது வந்து நம்மளுக்கு வந்து நல்லா ஊறி வரும். இதே போல் எல்லா பச்சை மிளகாயிலையும் இது போல் ஒரு 3 பக்கெட்டு 4 பக்கெட்டு இது போல் குத்தி விட்டுருங்க. விதைகள் வெளியில் வராமல் இது போல் குத்தி விட்டுருங்க. இது போல் எல்லா பச்சை மிளகாயும் செஞ்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது எடுத்து வச்ச பச்சை மிளகாயெல்லாம் ஒரு ஃபோர்க் வச்சு இது போல் 3-4 சைடு குத்தி எடுத்து வந்தாச்சு எல்லா பச்சை மிளகாயும். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, உப்பு 4 டேபிள் ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து இந்த தயிர் எடுத்து வச்சுருக்கோம்ல, நல்லா கடைஞ்சி அதில் போட்டுக்கலாம். போட்டுட்டு உப்பு போட்டதை நல்லா தயிரில் கரையிற மாதிரி நல்லா கிளறி விடுங்க. இப்போது தயிரில் இந்த உப்பை கொட்டி நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ ரெண்டும் மிக்ஸ் ஆனதை, இப்போ தயிரும் உப்பும் மிக்ஸ் ஆனதை இதை போல் மோரில் நல்லா ஊற்றி கிளறி விடுங்க. இப்போது எடுத்து வச்ச எல்லா மிளகாயில் குத்தி வச்சுருந்தோம்ல, மிளகாயில் இந்த தயிரும் உப்பும் சேர்ந்த கலவையை போட்டு நம்ம வச்சுருக்கோம். இதை வந்து நல்லா கிளறி விடுங்க. பச்சை மிளகாயில் படுற மாதிரி கிளறி விட்டுட்டு அப்படியே வச்சுருங்க. ஒரு நைட் ஃபுல்லாக ஊறட்டும். இப்போ ஈவினிங் ஆயிடுச்சு, அதனால் இதை வந்து நான் அப்படியே வச்சுருக்க போகிறேன். நைட்டு ஃபுல்லாக இதை அப்படியே அந்த மோரில் ஊறணும். ஒரு அரை மணி நேரம் இல்லைன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை அப்படியே இது போல் பரட்டி விட்டால் அப்படியே இது போல் கிளறி விடுங்க. அப்போ தான் அடியில் இருக்கிறதுலாம் நல்லா ஊறிடும், மேலே இருக்கிறது ஊறாமல் அப்படியே இருக்கும். அதுக்காக நம்ம அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இப்படி ஒரு 5-6 டைமு நைட்டு காலையில் ஆகிறதுக்குள்ளே ஒரு 5-6 டைம் இப்படி கிளறி விட்டோம்னா நல்லா ஊறி வந்துடும். இப்போது நம்ம மோரில் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருந்தோம்ல இப்போ பச்சை மிளகாய் பார்த்திங்களா, கலர் நல்லா எவ்வளோ சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. இந்த பச்சை மிளகாய் வந்து நான் அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஒரு 5-6 முறை கிளறி விட்டேன். இப்போ பச்சை மிளகாயெல்லாம் நல்லா ஊறி முன்னாடி வந்து நல்லா க்ரீனாக இருந்துச்சுல்ல, இப்போ பாருங்கள் லைட்டாக எல்லோ கலந்த மாதிரி நல்லா மோரில் ஊறி வந்திருக்கு. இது போல் நீங்கள் பரட்டி பரட்டி விட்டுருக்கணும். அப்போ தான் நல்லா மோரில் ஊறி இது போல் கலர் சேஞ்ச் ஆகி வரும். இப்போது நம்ம இதை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நல்லா ஊறிடுச்சு. இதுலேருந்து மோரெல்லாம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துகிட்டு இது போல் ஒரு தாம்பாளத்தில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. இருக்க எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து மோர் இல்லாமல் வெறும் பச்சை மிளகாயை மட்டும் எடுத்து இது போல் தாம்பாளத்தில் ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. இப்போ மோர்லேருந்து எல்லாத்தையும் எடுத்து இது போல் தாம்பாளத்தில் நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். இப்போ வந்து வெயிலில் நான் ஒரு நாள் ஃபுல்லாக வச்சுட்டு வர போகிறேன். வச்சுட்டு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். இப்போது இந்த பச்சை மிளகாய் எல்லாம் ஒரு நாள் வந்து வெயிலில் நான் காய வச்சுருக்கேன். காஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள் ட்ரை ஆகி இப்படி இருக்குது. இதை வந்து என்ன பண்ண போகிறேன்னா, இது மோரில் இருக்குல்ல, நம்ம அந்த மோரில் மறுபடியும் நம்ம ஊற வைக்க போகிறோம். நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுட்டு இந்த வெயிலில் ஒரு நாள் காஞ்சதில் இந்த பச்சை மிளகாய் எடுத்து மறுபடியும் இதில் போட்டு ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வைக்க போகிறோம். மறுபடியும் ஊற வச்சு அடுத்த நாள் காலையில் போட்டு மறுபடியும் வெயிலில் காய வைக்க போகிறோம். இப்போ மோரில் போட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது நைட் ஃபுல்லாக இது வந்து ஊறட்டும். அடுத்த நாள் காலையில் நம்ம மறுபடியும் வெயிலில் காய வைக்க போகிறோம். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை இது போல் கலந்து விடுங்க. அப்போ தான் அடியில் இருக்கிற மோர் மிளகாயெல்லாம் நல்லா ஊறியிருக்கும். இப்போது நான் நைட் ஃபுல்லாக ஊற வச்சுருந்தேன்ல மோர் மிளகாய், முன்னைக்கு இப்போ கலர் சேஞ்ச் ஆகி வந்துருக்கு பாருங்க. இது வந்து மறுபடியும் இது போல் ஒரு திருப்பி திருப்பி விட்டுட்டு நம்ம மறுபடியும் வெயிலில் காய வச்சுக்கலாம். இது போல் ஒரு திருப்பி திருப்பி விட்டுட்டு மோரில் நல்லா வடிச்சிட்டு தயிரில் நல்லா வடிச்சிட்டு தாம்பாளத்தில் போட்டு நம்ம வெயிலில் காய விடலாம். இப்போ இது போல் ஒரு தாம்பளத்தில் போட்டுட்டு இது வந்து வெயிலில் வைக்க போகிறேன். ஒரு 4-5 நாள் நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
மோர் மிளகாய் பார்த்திங்கன்னா இப்போது 4-5 நாள் வெயிலில் காய வச்சோம். பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சிருச்சு. கிறிஸ்பியாக சவுண்ட் கேட்குதா உங்களுக்கு? நல்லா காஞ்சிருச்சு. மோர் மிளகாய் நல்லா காஞ்சிருச்சு. வாங்க பொரிச்சு காட்டுறேன். இப்போ இது போல் ஒரு கடாயில் கடலை எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனோன்னு எடுத்து வச்சுருக்கோம்ல காஞ்சு இருக்குல்ல மோர் மிளகாய், இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெய் ஃபஸ்ட்டு வந்து சூடாக இருக்கணும். அப்புறம் மோர் மிளகாய் போட்டதுக்கப்புறம் சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு அப்படியே பரட்டி விடுங்க. மோர் மிளகாய் வந்து எல்லா பக்கட்டும் செவந்து வரணும். அதனால் எல்லா பக்கட்டும் அப்படியே திருப்பி விடுங்க. இப்போ மோர் மிளகாய் ஃப்ரை ஆயிடுச்சு. எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். இதுவும் நம்ம சூப்பரான காரசாரமான மோர் மிளகாய் ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? எண்ணெயில் பொரித்து க்ரன்ச்சியாக காரசாரமாக இருக்குல்ல. நம்ம பச்சை மிளகாயை மோரில் ஊற வச்சு 4-5 நாள் வெயிலில் காய வச்சோம். நல்லா கிறிஸ்பியாக காஞ்சதை பொரித்து வச்சுருக்கோம். எவ்வளோ சூப்பராக க்ரன்ச்சியாக இருக்குது. இந்த மோர் மிளகாய் வந்து எல்லா விதமான வெரைட்டி ரைஸ் கூடயும் சாம்பார் சாப்பாடு எல்லாத்து கூடயும் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். பச்சை மிளகாய் மலிவாக கிடைக்கும்போது இது போல் நீங்கள் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா சைடிஷ் எதுவும் செய்ய தேவையில்லை. ஒரு சாம்பார் மட்டும் வச்சு இந்த மோர் மிளகாய் பொரிச்சு விட்டிங்கன்னா சூப்பராக சாப்பிட்றலாம். இதே போல் நீங்களும் செய்து பயன்படுத்துங்க. இதே போல் ஈஸியான டேஸ்டியான ஹெல்த்தியான ரெசிபீஸ்க்கு NEW SAKTHI சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.